அல்லேலூயா, அல்லேலூயா! விடிவிண்மீனே, முடிவிலா ஒளியின் சுடரே, நீதியின் கதிரவனே, இருளிலும் மரண நிழலிலும் அவதிப்படுவோரை சுடர்வீசி ஒளிர்விக்க வந்தருளும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். விடிவிண்மீனே, முடிவிலா ஒளியின் சுடரே, நீதியின் கதிரவனே. இந்த வார்த்தைகள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நமது வாழ்வின் ஒரே ஒளியாக வெளிப்படுத்துகின்றன. நாம் ஒவ்வொருவரும் சில சமயங்களில் இருளிலும் சந்தேகத்தின் நிழலிலும் அல்லது மனச்சோர்வின் ஆழத்திலும் தவிக்கிறோம். நம் பாதை தெளிவில்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாசகம் நமக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை தருகிறது. இயேசுவே அந்த ஒளி. அவர் இருளிலும் மரண நிழலிலும் அவதிப்படுவோரை சுடர்வீசி ஒளிர்விக்க வருகிறார். நம் வாழ்வில் உள்ள எந்த ஒரு இருளையும் எந்த ஒரு பயத்தையும் நீக்க அவர் எப்போதும் தயாராக இருக்கிறார். அவருடைய ஒளி நம் இதயங்களையும் மனதையும் ஆன்மாவையும் தெளிவாக்க வல்லது. இப்போது உங்கள் வாழ்வில் ஒளி தேவைப்படும் ஒரு பகுதியை சிந்தியுங்கள். அங்கே இயேசுவின் ஒளியை அழைக்கத் துணியுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவரே, உமது முடிவிலா ஒளியால் என் வாழ்வின் ஒவ்வொரு இருண்ட பகுதியையும் சுடர்வீசி ஒளிர்விக்க வாரும். உமது பிரகாசத்தால் என் பாதையை தெளிவாக்கி உம்மை பின்தொடர எனக்கு அருள் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.